இறப்பதற்கு முன் pavatharani எழுதி வைத்த 3 உயில்கள். திடீரென பார்த்து அதிர்ந்து போன இளையராஜா. மகள் எழுதி வைத்த உயிலுக்காக பூர்வீக வீட்டை காலி செய்யும் இளையராஜா. பயங்கர அதிர்ச்சி கொடுத்த pavatharani. அதாவது தமிழ் திரையுலகின் பாடகியும் இசையமைப்பாளருமான pavatharani அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காலமானார். புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சை பலனின்றி இறந்து போனார். இவரது திடீர் மறைவு திரையுலகினரையும் ரசிகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இலங்கையிலிருந்து கொண்டுவரப்பட்ட pavatharani உடலுக்கு மறுநாள் சென்னையில் பொதுமக்கள் மற்றும் திரையுலகினர் அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் பண்ணைப்புரத்தில் இளையராஜாவின் சொந்த வீட்டில் pavatharani உடல் அவரது தாய் ஜீவா உடல் அருகிலேயே நல்லடக்கமும் செய்யப்பட்டது. இவரது இறுதி சடங்கில் வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, யுவன் சங்கர் ராஜா என பவதாரணியின் சகோதரர்கள் அனைவரும் மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடலை பாடி வழி அனுப்பி வைத்தது பார்ப்பவர்களின் மனதை உலுக்கி எடுத்தது. இந்த நிலையில்தான் இயக்குனர் வெங்கட் பிரபு பவதாரணியுடனான கடைசி புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, யுவன் சங்கர் ராஜா, வாசுகி பாஸ்கர் என தனது குடும்பத்தினர் அனைவரையும் pavatharani சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த புகைப்படத்தை பதிவிட்டு பவதாரணியுடன் அனைவரும் இணைந்திருந்த படம் இது என உருக்கமாக பதிவிட்டுள்ளார் வெங்கட் பிரபு. இந்த பதிவில் தங்கரதத்தில் ஒரு வெள்ளி நிலவு பாடலையும் பகிர்ந்துள்ளார் வெங்கட் பிரபு. pavatharani தன்னுடைய இறப்பை பற்றி முன்பே தெரிந்து வைத்திருந்தார். அதனாலேயே தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுடன் நேரம் செலவிட்டதாக தெரிகிறது. அவர்களுக்கு பிடித்த பொருட்களையும் கடைசியாக வாங்கி கொடுத்து சென்றுள்ளார் pavatharani. அதே போல தன்னுடைய இறப்பை ஏற்கனவே அறிந்து வைத்திருந்ததால் தனது சொத்துக்காக கணவர் மற்றும் சகோதரர்கள் என யாரும் சண்டையிடக்கூடாது என இவர் இறப்பதற்கு முன்பே 3 விதமான உயில்களை எழுதி வைத்துள்ளதாக தெரிகிறது. அதிலும் குறிப்பாக இளையராஜா வாழ்ந்து வரும் வீட்டின் உரிமையாளரும் பவதாரணிதானாம். இதனால் இளையராஜாவும் இப்போது இவரது வீட்டை விட்டு வெளியேறும் நிலைமையே ஏற்பட்டுள்ளது. ஏன் அப்படின்னா பவதாரணிக்கு சொந்தமான சொத்துக்களை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கும் மற்றும் இவருடைய கணவர் வீட்டாருக்கும் என இப்படி மூன்றாக பிரித்து உயில் எழுதி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த உயில்கள் அனைத்தும் இப்போதுதான் இளையராஜாவுக்கு தெரிந்துள்ளதாம். முதலில் இதை பார்த்த இளையராஜா கோபத்தின் உச்சத்துக்கே சென்று விட்டாராம். அதற்கு பிறகு மகளுக்காக அனைத்தையும் விட்டு கொடுக்க தயாராகி இவர் வாழ்ந்து வந்த வீட்டையும் காலி செய்ய தயாராகிவிட்டாராம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இளையராஜா மகள் செய்த இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.